விஜயகாந்தை வைத்து ஜெயலலிதா ஆடிய அதே கேம் தான் விஜய் வைத்து இன்று எடப்பாடி ஆடுகிறாரா? வாங்க வீடியோவை முழுமையாக. அதாவது தேமுதிக அதிமுக இரண்டும் கூட்டணி வைத்து தேர்தலில் திமுகவை கண்டிப்பாக வீழ்த்திய அரசியல் வரலாறு இன்றும் தமிழ்நாட்டால் மறக்க முடியாத ஒரு சம்பவமாகத்தான் அதை பார்க்கப்படுகிறதா. அதே போன்றுதான் வரலாற்றை மீண்டும் விஜயை வைத்து செய்யலாம் என்ற திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியோ அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து வருகிறாரா. அது என்னவென்றால், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு 40+ இடங்கள் மற்றும் துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறதா. இதற்காக விஜயிடம் எடப்பாடி பழனிசாமியோ ரகசிய பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து வருவதாகவும் அரசியல் வல்லுநர்களாம் தெரிவித்து வருகிறார்கள். அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயுடன் அதிமுக சார்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல் எல்லாம் தெரிவிக்கிறதா. அது கடந்த 48 மணி நேரமாகவே அதிமுகவின் மூத்த தலைவர்கள் சிலர் விஜயுடன் நெருக்கமாக பேசி வருவதாக தகவல் வெளியாகிறதாம். அதாவது பாஜக கூட்டணி இருக்கும் நடிகர் ஒருவரை கண்டிப்பாக விரைவில் விஜய் அவர்கள் ஆலோசனையெல்லாம் செய்ய உள்ளதாக அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வரும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதாம். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையானது கண்டிப்பாக தமிழகத்தில் 2026இல் கண்டிப்பாக சாத்தியமா என்ற நிலைப்பாட்டில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அதிமுக கூட்டணியில் தவெக இணைய உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி சூசமாக பேசியுள்ளாராம். குமாரபாளையத்தில் தேர்தல் பரப்புரையில் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமையப் போகிறது, மக்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டணி எங்களுடன் சேரப்போகிறது என்று எடப்பாடி அவர்கள் பேசினாராம். அப்போது கூட்டத்திற்கிடையே ஒரு சிலர் தவெக கொடியை தூக்கி உயர்த்தி உற்சாகமாக கோஷமிட்டார்களாம். அப்போது கொடி பறக்குது, கூட்டணி பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது என்று ஸ்டாலின் அவர்களை இதை கவனியுங்கள் என்றும் எடப்பாடி அவர்கள் ஸ்டாலினுக்கு கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்துள்ளாராம். இது மட்டுமின்றி இப்படிப்பட்ட நிலையில்தான் கண்டிப்பாக தேமுதிக அதிமுக இரண்டும் கூட்டணி வைத்து தேர்தலில் திமுகவை வீழ்த்திய அரசியல் வரலாறே தமிழ்நாட்டில் மறக்க முடியாது. அதுபோன்ற வரலாற்றை மீண்டும் விஜயை வைத்துதான் செய்யலாம் என்ற திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியோ அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறார். விஜயுடன், அதாவது விஜயகாந்த் உதவியுடன் 2011 தேர்தலில் ஜெயலலிதா வென்றார். அதே பின்னர் தான் விஜயகாந்த் கட்சியெல்லாம் எம்எல்ஏக்களை உடைக்கும் அரசியல் செயலை ஜெயலலிதா செய்திருந்தாரா. அதை போன்றுதான் 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக தனித்து போட்டியிட்டு 10.5% வாக்குகளை பெற்றது. இதனைத் தொடர்ந்துதான் 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து 41 தொகுதிகள் போட்டியிட்ட தேமுதிக 29 தொகுதியில் மட்டுமே வெற்றியை தனது நிலைநாட்டியதாம். இதே கண்டிப்பாக ரிசவந்தம் தொகுதியில் வெற்றி பெற்ற விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழந்து வரும் தோல்வியை சந்தித்ததா. அதை போன்றுதான் அப்போதைய ஆளுங்கட்சியான அதிமுகவுக்கும் எதிர்க்கட்சியாக தேமுதிக இடையிலான கூட்டணி தான் சட்டப்பேரவையில் நீண்ட நாளாக நீடிக்கவில்லை. அதாவது பால் விலை உயர்வு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விலை குறித்து 2011ஆம் ஆண்டிலே விஜயகாந்த் அவர்கள் சட்டப்பேரவையில் கேள்விகள் எல்லாம் அடுக்கான கேள்விகளை எழுப்புகிறார். அந்த சமயத்தில் தான் விஜயகாந்த் கோபம் அடைந்தார். அதை ஜெயலலிதா அருவருப்பான விஷயமாக என்று கூறியப்பட்ட அளவில் கண்டிப்பாக மனமுடைந்து போய்விட்டார்.